Hi friends, welcome to Nisha Recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சீதாப்பழம் ஜூஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கஸ்டர்ட் ஆப்பிள்னு சொல்லுவோம். இதை நம்ம வெறுமனே சாப்பிட்டாலே நல்ல டேஸ்ட்டாகவும் இனிப்பாகவும் இருக்கும். ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதாவது மில்க் ஷேக்குன்னு கூட இதை சொல்லலாம். அவ்வளோ திக்காகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம நார்மலாக நாட்டுப்பழம் வந்து அதிகமாக விதைகளும் சதை வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி இப்போ ப்ரீடு வந்து பார்த்திங்கன்னா விதைகள் கம்மியாகவும் சதைப்பகுதி வந்து அதிகமாக இருக்கும். சில குழந்தைங்க சீத்தாப்பழம் பிடிக்கல அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஜூஸாக போட்டு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக விரும்பி குடிப்பாங்க. ஏன்னா இதில் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்லாம் இல்லாமல் நேச்சுரலாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து சீத்தாப்பழத்தில் இந்த ஒவ்வொரு பாட்டில் உள்ளேயும் விதையும் நம்ம பிரித்து எடுக்கணும். இது பெருசு அப்படின்றனால ஈஸியாக எடுத்தாச்சு. இதில் வந்து விதைகளும் நிறையா கிடையாது. இந்த மாதிரி எல்லாத்துலேயும் விதையை நீக்கி ஈஸியாக எடுத்தாச்சு. நிறைய இதில் விதைகளும் இல்லை. இது எல்லாத்தையும் நான் ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ ஃபைனலாக அந்த தோலில் ஒட்டியிருக்கும் பார்த்தீங்களா சதை, அதையும் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி சுரண்டி எடுத்தாச்சு. ரொம்ப ஈஸியாக எடுத்தாச்சு. இது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் தான், ஆனால் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இவ்வளோ தான் விதைகளே இருந்தது ஒரு பழத்துக்கு. சேர்த்துட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு அரை டம்ளர் அளவு மட்டும் பால் சேர்த்துக்கலாம். ரொம்ப திக்காக வரும். ஒருவேளை நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் பால் வந்து லைட்டாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், milk shake வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக ஜில்லுன்னு குடிக்கணுன்னா ஐஸ் க்யூப்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சீத்தாப்பழம் milk shake ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.